ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்த அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வரும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது. கலங்காமல் இரு, தைரியமாக இரு. நீ ஜெயிக்கப் போகிறாய். எதற்கும் சோர்ந்து விடாதே. உன் கவலைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக சந்தோஷமாக மாறும். என் வாழ்க்கையில் இனி அடுத்தது என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே, எனக்கென யாரும் இல்லையே, சிறிய உதவி செய்யக்கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்படுகிறாயா? என் குழந்தையே, ஏன் எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று வருந்துகிறாய்? ஒரு நாளும் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உன் அப்பா ஒரு நாளும் தள்ள மாட்டேன். உனக்காக நான் இருக்கின்றேன். இனி உனக்கு யாரும் இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. நீ அப்படி நினைக்கும் பொழுது என் பிள்ளைகள் என்னை அப்பாவாக நினைக்கவில்லை என்று என் மனம் சொல்கின்றது. யாரும் இல்லை எனக்கு தானே நினைக்கிறாயே தவிர, எனக்கு என் அப்பா இருக்கிறார், எனக்கு எல்லாம் செய்வதற்கு என் அப்பா இருக்கிறார், எனக்கு ஒரு கஷ்டம் என்றால் தோள் சாய என் அப்பா இருக்கின்றார் என்று என் பிள்ளை சொல்லும் அழகே வேறு. ஆனால் நீயோ எனக்கென யாரும் இல்லை என்று சொல்லி என்னை காயப்படுத்துகின்றாயே, இது உனக்கு நியாயமாக இருக்கிறதா? உன் அப்பா நான் இருக்கின்றேன் மகளே. இனி உன் மனதில் உனக்கென யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. எனக்கு என் அப்பா இருக்கின்றார் என்று சொல். ஒரு தைரியம் உனக்குள் பிறக்கும். குழந்தையே, உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் நீ தனிமையில் இருப்பதாக உணர்கின்றாய்? நீ தனிமையில் இல்லை, நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் மட்டுமே இருக்க வேண்டும். புரிகிறதா குழந்தையே? எவ்வளவு கஷ்டமோ துன்பமோ அதையெல்லாம் தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கை வை. எல்லாம் சரியாகிவிடும். சரியா? உன் அப்பா எல்லாவற்றையும் சரி செய்து தருவேன் என்று என் மீது நம்பிக்கை வை.
பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளையும் சந்திக்க நேர்ந்தாலும் எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும் தங்கமே. ஆனால் எது நடந்தாலும் எது நடந்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் அனைத்தும் மதித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லையெனில் மிகவும் கவலைக்கிடமாகிவிடும். கண்மணியே, இதை மட்டும் மனதில் வைத்து கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நீ சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உன் வாழ்வில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும். கண்மணியே, நான் பக்க பலமாக இருந்தாலும் அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் நானே சர்வாதிகாரி என்றாலும் உன்னிடம் நிலையான பக்தி இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து காக்க முடியும். நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன் கண்மணியே. நான் உனது மனநிலையை புரிந்து கொண்டு உனக்கு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு எனக்கு பிடித்ததை எடுத்து கொண்டு வா. நான் உனக்காக என் விழி திறந்து காத்திருக்கின்றேன் கண்மணி. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க கூட விட மாட்டேன். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் மாறப்போகிறது. எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறேன். காத்திரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னிடம் சில முக்கியமான விஷயங்களை பேசதான் நான் இப்போது வந்திருக்கிறேன். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்கிற தீவிர ஆர்வம் இன்று அனைவரிடமும் நிறைந்திருக்கிறது செல்லமே. அப்படி வெற்றி கிடைக்காத பட்சத்தில் எளிதில் மனம் தளர்ந்து மன சோர்வு அடைந்து எதிலும் கவனம் செலுத்தி செயல்பட முடியாத நிலையும் ஏற்படுகிறது. உனது கவலைகளை தீர்ப்பதற்காகவே இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் சரியான ஒரு தீர்வை, நல்ல ஒரு முடிவை கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, உன்னால் நம்ப முடியாத உன் வாழ்க்கைக்கான பெரிய முடிவு உன்னிடம் உள்ளது. சர்வ நிச்சயமாய் நான் எடுத்த முடிவுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. என் முடிவை கேட்க வேண்டுமானால் இதை நீ முழுமையாக கேட்டாக வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ ஏதாவது ஒன்றை செய்துவிட வேண்டும் என்று யோசித்து கொண்டு இருக்கும் பொழுதே அதில் ஆயிரம் ஆயிரம் தடைகள் வந்து விடுகின்றன. உடனே என் வாழ்க்கை இப்படித்தான், தலையெழுத்தும் விதியும் இப்படித்தான் அமைகின்றன, எதை செய்தாலும் தடைகளாகவே வந்து நிற்கின்றது என்றெல்லாம் புலம்பவும் ஆரம்பித்து விடுகின்றாய் செல்லமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் பற்றியும் அவர்கள் உன்னை தடையாக இருப்பதை பற்றியும் கவலைப்படுகிறாய். என் தங்க பிள்ளையே, அழிந்து போகின்ற வாழ்க்கையில் அவரவர் மனம் போன போக்கில்தான் போவார்கள். நீ ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற விதி இருந்தால் அதனை தடுக்க வேண்டும் என்ற விதி பல பேருக்கும் இருக்கும். அதனை தான் அவர்கள் செய்யவும் செய்கிறார்கள் என் செல்லமே. ஆனால் எல்லா தடைகளையும் மீறி நீ அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற விதி இருந்தால் அதுவும் நடந்தே தீரும். எனவே தடைகளை பற்றியும் உன்னை தடுப்பவர்கள் பற்றியும் சிறிதும் யோசிக்காமல் முன்னேறி செல்வதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. அவர்களை திருத்துவதோ அறிவுரை சொல்வதோ உன் வேலை அல்ல.
அவரவர் புத்தியால் அவரவர் திருந்துவார்கள். உன் வேலையில் கவனம் செலுத்து, நீ நன்றாக இருப்பாய். நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை கொடுக்கவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்பொழுது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து நீ விரும்பியதை எல்லாம் நிறைவேற்றி தந்து வெற்றி மகுடத்தை உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் போதும் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்கும். கவலைப்படாதே. என்னுடைய இந்த சுபவாக்கு ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒரு பொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அவர்களை வீழ்த்தி விடவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியல்களை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலோ அலட்சியப்படுத்தினாலோ எதற்காகவும் ஒருபோதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கற்களாகவும் தெரிகிறது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்பதை தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையிலேயே வைரம் தான் குழந்தையே. ஆனால் அதன் மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாய் நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலிகள்.
அதே போலத்தான் இப்பொழுது உன் அருமை தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த போகின்றேன். இப்போதைய உன் சோதனை நிலை கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனையும் பல மடங்கான சந்தோஷமாக நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். நீ கவலைப்படாமல் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.